20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் அயர்லாந்தை வீழ்த்தி ஆறுதல் வெற்றி பெற்றது. அமெரிக்காவின் லாடர் ஹில் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த அயர்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டிற்கு 106 ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக டெலானி 31 ரன்கள் சேர்த்தார். பாகிஸ்தான் அணி தரப்பில் ஷாகின் ஷா அஃப்ரிடி, இமாத் வாசிம் தலா 3 விக்கெட் வீழ்த்தினர். 107 ரன்களை இலக்காக கொண்டு பின்னர் பேட் செய்த பாகிஸ்தான் அணி வீரர்கள் 57 ரன்களை சேர்ப்பதற்குள் 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினர். மறுமுனையில் கேப்டன் பாபர் அசாம் நிலைத்து ஆடி 32 ரன்கள் சேர்த்து வெற்றிக்கு உதவினார். இதன் மூலம் 18.5 ஓவரில் இலக்கை எட்டிய பாகிஸ்தான் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் ஆறுதல் வெற்றி பெற்றது. ஏ பிரிவில் பாகிஸ்தான், கனடா, அயர்லாந்து அணிகள் லீக் சுற்றுடன் வெளியேறிய நிலையில் இந்தியா, அமெரிக்கா சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.